Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joe's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். எலும்புகளை வலிமையாக்கக்கூடிய 5 உணவுகள் என்னென்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாதாம் பருப்பு புரதங்கள், கால்சியம், பொட்டாசியம் இன்னும் நிறைய ஊட்டச்சத்துக்களோட வளமான மூலமாக இந்த பாதாம் பருப்பு இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். நம்ம உடம்போட கால்சியம் தேவையை பூர்த்தி செய்ய பாதாம் பாலை குடிக்கலாம். பால் பொருட்கள் சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு ஜீரணிக்க ரொம்ப நேரம் எடுத்துச்சுன்னா பாதாம் பருப்பை உணவில் சேர்த்துக்கிறதன் மூலமாக உங்களுக்கு கால்சியம் அப்படியே கிடைக்கும். உலர்ந்த ப்ளம்ஸு நம்மளோட எலும்போட அடர்த்தியை மேம்படுத்துறதுக்கும் எலும்பு தேய்மானத்தை தடுக்கிறதுக்கும் விரும்பினோன்னா உலர்ந்த ப்ளம்ஸை நம்மளோட உணவில் சேர்த்துக்கணும். இந்த உலர்ந்த ப்ளம்ஸில் கால்சியம், பொட்டாசியம் இது மாதிரியான சத்துக்கள்லாம் இருக்குது. இது எலும்பு முறிவை தடுக்க கூட உதவுது. விதைகள் அப்படிங்கிறது ரொம்ப சத்தானது. அது மட்டும் இல்லாமல் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள், கால்சியம், புரதங்கள்லாம் இந்த விதைகளில் அதிகமாகவே இருக்குது. கால்சியம் பிற ஊட்டச்சத்துக்களின் தேவையை பூர்த்தி செய்கிறதுக்கு உங்களோட தினசரி உணவில் சியா விதைகளை சேர்த்துக்கலாம். பால் பொருட்கள், பால், பாலாடை கட்டி, தயிர் இது மாதிரியான உணவுகளில் கால்சியம் நிறையவே இருக்குது. இது நம்மளோட எலும்போட ஆரோக்கியத்துக்கு அவசியமான முக்கியமான ஒரு கனிமம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த பால் பொருட்களில் புரதம், பாஸ்பரஸ், விட்டமின் டி இது மாதிரியான சத்துக்களும் இருக்குது. இதெல்லாம் கால்சியம் உறிஞ்சுதலுக்கு முக்கியமானதாக கூட இருக்குது. வெண்ணெய், விட்டமின் கே இந்த வெண்ணெயில் அதிகமாக இருக்குது. வெண்ணெய் இருக்குல்ல, இது கால்சியத்தை உறிஞ்சுறதுக்கும் உறிஞ்சின கால்சியத்தை உடலுக்குள்ளார பயன்படுத்துறதுக்கும் உதவுறதன் மூலமாக எலும்பு ஆரோக்கியத்தை ஆதரிக்குது. இந்த வீடியோவில் எலும்புகளை வலிமையாக்கக்கூடிய சிறந்த 5 உணவுகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.